அண்ணா பேர் ஒரு தொழிற்சாலை, காமராஜர் பேர்ல தொழிற்சாலை, காந்தி பேர்ல, நேரு பேர்ல, இப்படி நிறைய தொழில்கள் கலைஞர் அரசு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த சிவகங்கை மையமாக்கக்கூடிய அந்த டெப்போல அந்த பேட்டரி தான் வாங்கணும்னு அரசாங்கமே வாங்கினாங்க. தீண்டாமை நமது சமயத்துக்கு ஒரு கரை, நமது சமுதாயத்துக்கு அது ஒரு சாபக்கேடு. தீண்டாமையை ஒரு சாரார் கட்டி இழுத்து விரும்புவரை பார்த்து ஒன்னு ரெண்டு மூணு ஞானசம்பந்தர், நாலு அஞ்சு ஆறு நாவுக்கரசர், ஏழு வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள், எட்டு வந்து
கலைக்காவிரி நிறுவனம் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணங்கள்ல குன்றக்குடி அடிகளார் தான் முதன்மை காரணி என்பது.
வாழ்விற்கு வளம் சேர்ப்பது மார்க்சியமா வள்ளுவமா? முதல் முதலாக திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்று போராடியவர் அவர். குன்றக்குடியில வந்து அவர் செய்த சீர்திருத்தங்கள், அங்க செய்த சீர்திருத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வியக்க வைக்கக்கூடிய சீர்திருத்தங்கள். அங்க அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னு சொன்னா அவர் முடிவு பண்ணிட்டாரு. அங்க இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லையும் அங்க இருக்கிற அத்தனை குடும்பத்துக்கும் ஒரு அட்டை போட்டார். அவங்களுடைய அந்த பயோடேட்டான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவருடைய தற்குறிப்பு, அவருடைய வசதி, அவருடைய கல்வி நிலை, பொருளாதார நிலை, அங்க எத்தனை பேர் குழந்தைங்க இருக்காங்க எத்தனையும் எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பலவிதமான திட்டங்களை தொடர்றார். கதர் கிராம கூட்டுறவு சங்கம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலயே அந்த பணியை தொடங்கிட்டார். அடுத்து கூட்டுறவு விவசாய நாணய சங்கம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல. தொழிலாளர் கூட்டுறவு சங்கம், அது அதே ஆண்டுல. ஆலய அலுவலர்கள் நலன் கூட்டுறவு நாணய சங்கம், இறுதியாக தீப்பெட்டி தொழிலாளர் கூட்டுறவு சங்கம். இது மாதிரி இந்த கூட்டுறவு சங்கம் அங்க நிறைய அமைக்கிறார். இன்னும் நிறைய அதை சொல்லணும், இந்த காலம் கருதி நான் சுருக்கமா சொல்ல போனா, இதை தவிர வந்து ஏறத்தாழ இருபத்தி நாலு தொழில்கள் அங்க ஆரம்பிக்கிறார். இருபத்தி நாலு தொழில்கள், அதுக்கு எல்லாம் கூட்டுறவு முறையில தான். அந்த இருபத்தி நாலு தொழிலுக்கும் நம்முடைய தலைவருடைய பேரை தான் வச்சாரு. அப்பரடி அப்பருடைய பேர் தான் ஒண்ணே ஒண்ணு. பெரியாருடைய பெயர்ல ஒரு தொழிற்சாலை, அண்ணா பேர் ஒரு தொழிற்சாலை, காமராஜர் பேர்ல தொழிற்சாலை, காந்தி பேர்ல, நேரு பேர்ல, இப்படி நிறைய தொழில்கள். குறிப்பா நான் சொல்ல போனோம்னா இந்த வார்னிஷ் நம்ம பண்றோம் இல்லையா, நம்ம பெயிண்ட் வண்ணம் அடிக்கிறோம், அது உற்பத்தி பண்ற தொழிற்சாலை ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி இந்த கார்கள்ல நம்ம பயன்படக்கூடிய பேட்டரி, அந்த பேட்டரி தயாரிக்கிற தொழில் பண்றாரு அங்க. அதை வந்து அன்றைய தினம் அந்த அரசு, கலைஞர் அரசு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த சிவகங்கை மையமாக்கக்கூடிய அந்த டெப்போல அந்த பேட்டரி தான் வாங்கணும்னு அரசாங்கமே வாங்கினாங்க. அதே மாதிரி முந்திரி, நிறைய முந்திரி காடுகளை வளர்க்க சொல்லி மக்களை, அவங்க நிறைய வளரும் அந்த பகுதியில. முந்திரி தொழிற்சாலை ஆரம்பிச்சு முந்திரி பருப்பு தனியாக எடுத்தாரு. அந்த முந்திரி கொட்டையிலிருந்து தான் இந்த வார்னிஷ் தயார் பண்ணார். அப்புறம் பொட்டாசியம் குளோரைடு, அது தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு தேவையானது. இப்படி ஏகப்பட்ட இருபத்தி நாலு நிறுவனங்கள் நிறுவனார். அது தவிர வந்து அந்த குன்றக்குடி மக்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்தீங்கன்னா அது அதை சொல்லவே முடியாதுன்னு வச்சுங்களேன். சமுதாய வளர்ச்சி பணிகளில் அந்த ஆற்றிய அந்த பணிகள்ல நிறைய திட்டங்கள் வந்து செஞ்சாரு. அது மட்டும் இல்ல, வேளாண்மை துறையில எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட குன்றக்குடி அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லா கிராமங்களையும் ஒரு பதினாலுக்கு மேற்பட்ட பொது கிணறு வெட்டி கொடுத்தாரு. போர் போடல. அவர் சொல்லி நம்ம வி கே திருச்சிராப்பள்ளி இருந்தவர் நிறைய கிராமங்களுக்கு போர் போட்டு கொடுத்தாரு. நாங்க திருச்சிராப்பள்ளி கூட திருக்குறள் பேரவை சார்பா அவர் நாற்பதாவது ஆண்டு பட்டமேற்ற ஆண்டுல போய் பார்த்தோம்.
இங்க நீங்க திருச்சிக்கு வரணும், விழா எடுக்கிறோம்னு சொன்னோம். அவர் சிரிச்சாரு. எப்பொழுதும் விழா எடுக்கிறதானே முன்னாடி இருப்பீங்க அப்படின்னு. எவ்வளவு செலவு பண்ணுவீங்கன்னு கேட்டேன். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணலாம் சாமி. நான் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு மைக்கை வச்சு என்னை பேச வைக்கணும், அவ்வளவுதானே. சரி ஒண்ணு செய்யுங்க, ஒரு ஊரை சொன்னார். அந்த என் பேர் உங்க பேரெல்லாம் போட்டுக்கோங்க, என்னுடைய நாற்பதாவது போட்டுக்கோங்க. அந்த ஊருக்கு கேணி இல்லை, விவசாயத்துக்கு போர் இல்லை, விவசாயத்துக்கு கேணி இல்லை, அதுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகும். ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தோட இங்க வாங்க அப்படி திருப்பி வச்சார். அப்படி நாங்கள் வசூல் பண்ணிட்டு போனோம். அதே மாதிரி அங்க ஒரு பொது கேணி வெட்டி கொடுத்து பண்ணோம். பாருங்க எவ்வளவு பெரிய சிந்தனை பாருங்க. நம்ம மற்ற தலைவராக இருந்தா உடனே எனக்கு பாராட்டு விழாவா வந்துருவாங்க. அவர் மறுத்துட்டார். எவ்வளவோ சொல்லலாம். இந்த தீண்டாமையை பற்றி சொல்லும்போது ரொம்ப அருமையா சொல்லுவார். தீண்டாமை நமது சமயத்துக்கு ஒரு கரை, நமது சமுதாயத்துக்கு அது ஒரு தீ சாபக்கேடு. தீண்டாமையை ஒரு சாரார் கட்டி இழுத்து விரும்புவரை பார்த்து அவர் கேட்கிறார். யாரு சைவர்களை பார்த்து தான் கேட்கிறார். அப்பரடிகள் என்ன சொன்னார்? அருமையான பாடல் அது. சங்க நிதி பதுமநிதி இரண்டு தந்து தரணையோடு வானலாக தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் நாம் மதிப்போம் அல்லோம். மாதேவர்க்கு அவர் அன்பர் அல்லாயில் அங்கமெல்லாம் குறைந்து தொழு நோயராய் ஆவுரித்து தின்றும் புலையரேனும் ஆவுரித்து தின்று புலையரேனும் கங்கைவா சடை கடந்தாருக்கு அன்பராயில் அவர் கண்டீர் நாம் அடங்கும் கடவுளாரே. இது அப்பருடைய பாடல். ஆவுரித்து தின்று புலவர், நல்ல புரிஞ்சுங்க, புலையர், ஆவுரித்து தின்று புலையராயினும் அவர் கங்கை வாசத்தை சிவபெருமானுக்கு அவர் அடியாரா சொன்னா அவர் தான் எனக்கு கடவுள் அப்படிங்கிறது. எவ்வளவு மேம்பாட்டான அப்பர் பாடல். இதுதான் அவர் அடிக்கடி சொல்வார். ஆவுரித்து தின்றும் புலையரினும் அவர்களுக்கு நாம் வழங்கும் கடவுளாரே. அதே மாதிரி சாத்தர்களை பல பேச சலக்கரிகள் அப்படின்னு அப்பர் பாட்டு. இந்த பாட்டை ரெண்டு பாடலை சொல்லாம அடிகளா இருக்கவே மாட்டார். இதெல்லாம் அவருடைய அறிவியல் பூர்வமாக சமுதாயத்தை நோக்கி அவர் சென்ற பயணத்தினுடைய முக்கியமான குறிக்கோள்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு துறையூர்ல ஒரு அருள்நெறி திருக்கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல இவர் சிறப்பா பேசுறாரு. ஆனா இவர் முழுக்க முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜாதிய வேறுபாடுகள், இந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை எதிர்த்து பேசுறார். அப்போ ஒரு அன்பர் வந்து ஒரு துண்டு சீட்டு கொடுக்குறாரு. நீங்க வந்து ஒரு ச சைவத்தினுடைய இதா இருந்துட்டு நீங்க வர்ணாசிரமத்தெல்லாம் எதிர்த்து பேசுறீங்களேன்னு. இது அப்படியே சொல்றேன். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு பாருங்க. அவர் மொழிகளை அப்படியே சொல்லிடுறேன். நான் நடக்கிறேனா கேட்கிறார். பிராமணன் பிராமண தொழிலை மட்டும் செய்யட்டும், வேதம் ஓதுதல், மற்றவர்கள் செய்ததே அவரவர்கள் செய்வார்கள். பிராமணன் சத்திரிய வைசிய சூத்திர தொழில்களை ஆக்கிரமிக்கும் பொழுது, பிராமணன் சத்திரிய வைஷ்ணவ சூத்திர தொழிலை ஆக்கிரமிக்கும் பொழுது பிராமணன் அல்லாதார் மட்டும் பிராமண தொழிலை ஏன் ஆக்கிரமிக்க கூடாது? அவர் கேள்வி பாருங்க. பிராமணர் இல்லாதார் உங்க தொழில் ஏன் வரக்கூடாது? ஆச்ச அர்ச்சகரார் தொழில். பழமையை கனவென மற, புதிய உலகத்துக்கு தக்கவாறு நட. கலெக்டர் மகன் கலெக்டராக பிறப்பதில்லை, மருத்துவர் மகன் மருத்துவராக பிறப்பதில்லை, ஆசிரியர் மகன் ஆசிரியராக பிறப்பதில்லை. ஆனால் அர்ச்சகர் மகன் மட்டும் அர்ச்சகராக பிறந்து விடுகிறானே.
எப்படி பாருங்க, எவ்வளவு பெரிய சிந்தனை எல்லாம் பாருங்க. நீங்கள் அர்ச்சனை சத்திரிய வைசிய பஞ்சம உரிமைகளில் நீங்கள் தலையிடும் பொழுது அவர்கள் ஏன் உங்கள் பணியில் தலையிடக்கூடாது? அசிங்கப்பட்டவர்கள் மேலே வர வேண்டும். ஏழையாய் இருப்பது கூட பாவம் இல்லை, ஏழையை அவமானப்படுத்துவதே பெரும் பாவம். மனித மனித மதிப்பு என்பதே பெரியது என்றார் மார்க்ஸ். மார்க்ஸை பத்தி அவர் நிறைய இருக்கு, நிறைய பேசுறார். அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்றார் அவ்வை. அந்தணராய் பிறப்பது அரிது என்று அவர் சொல்லவில்லை. அரிது அரிது மானிடராய் பிறப்பதுதான் சொன்னார் தவிர அந்தணராய் பிறக்க வேண்டும் என்று அவ்வை சொல்லவில்லை. இதெல்லாம் நீங்க வந்து அதை இன்னொன்னு சொல்றாரு பாருங்க. அப்பர் சைவ குரவர்களில் மூத்தவர், ஆயினும் அவர் பாடல்கள் சைவ திருமுறைகளில் நாலு அஞ்சு ஆறு, சைவ திருமுறைகள் பன்னெண்டு, ஒன்னு ரெண்டு மூணு ஞானசம்பந்தர், நாலு அஞ்சு ஆறு நாவுக்கரசர், ஏழு வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள், எட்டு வந்து திருமந்திரம், ஒன்பது வந்து பல பாட்டு பாடினது, பத்து பெரிய படம், இப்படி எல்லாமே வருது. அதை இப்படி சொன்னா சொல்றாரு, இங்க ஏன் அப்பர் பின்னாடி கொண்டு போட்ட, வயதில் மூத்தவர் அப்பர் தான். அவர் ஏன் அப்பர் சைவ கொடுத்து தோன்றியவர், அதனாலேயே அவர் பின்னர் கொண்டு போட்டப்பட்டார். எவ்வளவு அருமையா சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் அவருடைய சிந்தனையுடைய வெளிப்பாடுகள்லாம் பார்த்தோம்னா, இது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி நான் எத்தனை முன்னூறுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள், அதே மாதிரி அவர் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புகள் வந்து அருள்நெறி திருக்கூட்டம், அருள்நெறி திருநெறி மன்றம், தெய்வீக பேரவை, பிறகு திருக்குறள் பேரவை, அது நிறைய சொல்லணும். அதெல்லாம் நாங்களாம் அதுல இருந்துதான். திரு
எல்லா என்னென்ன மாதிரியான தீண்டாமை எல்லாம் இருந்ததோ அந்த அத்தனை, ஆமா, அத்தனை தீண்டாமையும் துடைத்தெறிந்த ஒரு சனாதனத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அடையாளமாக ஆஹ் எழுபதுகளிலே நமக்கான ஒரு மிக மிகப்பெரிய பிம்பமாக நமக்கு இருந்திருக்கிறார்.
கருவறை நுழைவு.
அதுதான் வந்து பெரியாரை கொண்டாடுகின்ற அளவுக்கு நாம் இன்னைக்கு இவரையும் நாம் கொண்டாட வேண்டிய காலகட்டம் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற கூட்டணிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஆஹ் இவர் இருந்த கூட்டணி, இவர்கள் இருவரும் இரண்டு பக்கமும் இருந்து இந்த சமூகத்தை மேம்படுத்தி இருக்கிறாங்க. எனவே
அவர் கடைசியா அவர் முக்தி பெற்ற நாள் வந்து இப்போ ஒரு பதினஞ்சாம் தேதி ஏப்ரல் மாதம், இன்னைக்கு நம்ம பதினஞ்சாம் தேதி முக்தி பெற்று நாங்களாம் போயிருந்தோம். அவர் அந்த மடத்துக்கு போனோம். இன்னைக்கும் சைவ மடங்கள்ல ஒரு பழக்கம் உண்டு. அந்த மூலவருடைய முதல் குரு குரு முதல்வர் சொல்லுவாங்க. அவருடைய குரு பூசை நாள்னு பாத்தீங்கன்னா எல்லா ஆதீனங்களும் பெரிய பல்லாக்குல ஏறி போவாங்க. அது கூட தமிழ்நாட்டுல ரெண்டு வருஷம்.
நாம இப்ப நடந்து
அவர் போன பிறகு அந்த பல்லாக்கை தூக்கி போட சொல்லிட்டார். யா பல்லாக்கே தூக்கி போட சொல்லிட்டார். அது இருக்கும். அதே மாதிரி அந்த மடத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பணிக்கும் ஒவ்வொரு ஜாதிக்காரங்க இருப்பாங்க, தாழ்த்தப்பட்டவர் இருக்க மாட்டாங்க. மற்ற இது அதெல்லாம் மாத்திட்டு அறிவுரை அடிப்படையில தேர்வு செஞ்சு வச்சார். இறுதியா கடைசியா அந்த அவர் இறந்த அன்னைக்கு முக்தியப்பட்ட பிறகு அந்த பல்லாக்குல அவருடைய மேடையா அந்த அறிவாலயம் இப்ப இருக்கு. அதுல ஒரு சுத்து சுத்தி கொண்டு வந்தாங்க. அப்ப இந்த பரமகுரு அழுதாரு பாருங்க. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு நாங்க நாற்பது வருஷமா ஏங்கிட்டு இருந்தோம். பல்லாக்குல ஏறவே மாட்டேன். இப்ப கடைசியில ஒரு உடல் மட்டும் தான் அங்க வருதுன்னு அழுதார்.
ஏன்னா அவரு ஐயா சொல்லும்போது சொன்னாங்க, காஞ்சி சங்கர மரத்துக்கு எதிரான வள்ளலார்கிட்ட இருந்த அந்த எதிர்ப்பு இவரிடமும் இருந்தது. நேரடியாக அவர் அவ்வளவு இட இடர்பாடுகள் கொடுத்த போலும் அதை எதிர்த்து களமாடி இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐயா சொன்னாரு கலைக்காவிரியில வைக்கலான்னு. கலைக்காவிரி நிறுவனம் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணங்கள்ல குன்றக்குடி அடிகளார் தான் முதன்மை காரணி என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறேன். தொடங்கும் போது
அது சின்ன திருத்தம்.
அவர் இல்ல, இப்ப இருக்கிறவர் தான்.
இப்ப இருக்கிற அடிகளாரா? அதனால
ஏன்னா நாங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பத்து நாள் கருத்தரங்கம் நடத்தோம் திருக்குறள் பேரவை சார்பா ஜமால் கல்லூரியில.
உம்
அதுல இறுதி நாள் கலைஞர் கலந்துக்கிட்டாரு, கடைசி நாள் அன்னைக்கு. அந்த நிகழ்ச்சியை வந்து கலை ஃபாதர் அப்ப ஜார்ஜ் அவர் தான் நிறுவனர் கலைக்காவிரி. அப்ப நாங்க ஒரு நிகழ்ச்சியை கொடுக்குறோம் என்ன கலைஞர் ரெண்டு மணி நேரம் சரியா மாலையில வச்சாச்சு. ஏன்னா அந்த ஒளி ஒளி அமைப்புக்கு சரியா இருக்குன்னு சொல்லி கலைஞர் வந்து உட்காந்து ஆறரை மணி ஆறு மணி ஆரம்பிச்சது. ரெண்டு மணி நேரம் யாரோடையும் பேச ரொம்ப அகமகிழ்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. முடிச்ச உடனே அவர் பேச கூட இல்லை. உடனே பொன்னம்பல அடிகள் தான் அப்ப தலைவர் என்னை எல்லாத்தையும் கூப்பிட்டு அதுக்கு ரெண்டு நாள் கழித்து சென்னையில முரசொலி அறக்கட்டளை சார்பா பெரிய விழா, இவங்க உடனே அங்க வர சொல்றாரு, நாளைக்கே வர சொல்லிடுங்க, இவங்க அவங்க என்னென்ன தேவையோ இங்க ஐயா அமைச்சர் நேரிட்டு சொல்லிட்டாரு, அவங்க உடனே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அங்க போகப்பட்டது. அதை நீ தொடர்ச்சியாக இவங்க கேட்டுக்கொண்டது பேரு அடிகளார் வந்து நேரா ஜார்ஜ் அடிகளார் கூட்டிட்டு முதலமைச்சர்கிட்ட பேசி இந்த கல்லூரிக்கு அங்கீகாரம் தான் முதல்ல வாங்கினாங்க. அதை வந்து நம்ம பல்கலைக்கழகத்தோட இணைச்ச அங்கீகாரம். அதன் பிறகு அங்க இருக்க பணி செய்த அத்தனை பேர்த்துக்கும் அந்த யூஜிசி ஸ்கேல அதானே அந்த நிதியும் கொடுக்கப்பட்டது.
அரசு நிதி உதவி, ஆமா நிதி உதவி. ஆஹ் விபுலானந்தர் அடிகளை சந்தித்த பொழுது அந்த சில செய்திகளை சொன்னீங்க. விபுலானந்தர் வந்து இலங்கையை சேர்ந்தவர். இப்போ இங்க தமிழகத்துல எத்தனை நாளா இருந்தாரு?
ஆமா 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 தமிழ்நாட்டு அண்ணாமலை சிதம்பரத்துல இருந்தார்.
ஓ, அப்ப தமிழிசைக்காக அடிகளார் எதுவும் என்னென்ன பணிகள் ஆற்றி இருக்கிறாரு?
சிதம்பரத்துல சிதம்பரம் ஆமா அவர் அவர் வந்து சிதம்பரத்தை வாழ்ந்திருக்காரு. அது அவருடைய வாழ்க்கை அவரெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா ஐயா போதே சொன்னாங்க, ராப்பி சேது பிள்ளைகிட்ட இவர் அப்ப பால் கொட்டி கொடுப்பாரு. ராப்பி சேது பிள்ளைகிட்ட அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுல மாடு கறந்து தினசரி கொடுக்கும்போது அவரு இவர்கிட்ட திருக்குறளுக்கு எடுக்கும்போது தினசரி ஒரு நாள் காசு கொடுத்துருக்காரு. அப்பதான் விபுலானந்த அடிகள் அங்க நிறைய இந்த மாதிரி பணிகள் செஞ்சாரு. அதில் அந்த தொடர்பு அதனுடைய தாக்கம் தான் இவருக்கு இந்த பிற்காலத்துல இந்த ஜாதிய உணர்வுலாம் இல்லாம போனது காரணம். விபுலானந்த அடிகள் அங்க வந்து அண்ணாமலை தங்கியிருக்காரு, நீண்ட நாள் தங்கியிருக்காரு.
ஓ, சிதம்பரத்துல.
ஆமா,
இப்ப திருச்சிக்கும் குன்றக்குடி அடிகளாரும் இலக்கிய சந்திப்பு, பட்டிமன்ற மேடைகள், பட்டிமன்றங்கள்ல அவர் யார் யார் எந்தெந்த மாணவர்களா உருவாக்கி இருக்காரு, அவரு அவரு வழியை பின்பற்றி வந்த இன்னைக்கு இருக்கிற சமய அறிஞர்கள்
அவரால் உருவாக்கப்பட்டவர்கள்.
அடே பாப்பா, அது வந்து நீங்க ஏன்
அறிஞர்கள் அது அப்படி நீங்க ஏதாவது உங்களுக்கு தெரிந்த ஒரு
உங்க நினைவுல இருக்கு.
செல்வேந்திர செல்வேந்திர அவர் தலைப்புகளே பாத்தீங்கன்னா முதல்ல இந்த பட்டிமன்றங்கிற வடிவத்தை வந்து அவர் தான் கொண்டாந்தார்.
அது குறித்து அப்படியே சொல்லுங்க.
அந்த பட்டிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா செல்வேந்திரன் பேசுவார், அதே நாத்திகத்தை அவர் நடுவர் இருப்பார். இந்த பக்கம் சத்தியசீலன் எப்படி இருக்கு சத்தியசீலன் அறிவொளி, இந்த இவங்க வந்து
ம்.
சமயம்
சமயத்தை ஆதரிச்சு பேசுவாங்க. செல்வேந்திரன் மற்றும் அவங்க, ஆனா செல்வேந்திரன் அவரால் வளர்க்கப்பட்டவர் தான், சத்தியசீலன் அறிவொளி, இவங்க எல்லாரும் அவரால் வளர்க்கப்பட்டவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுதும் சிறப்பாக பேசக்கூடிய இந்த சுகி சிவம், அவருடைய தந்தையார் சுகி சுப்பிரமணியம், இவங்க எல்லாருமே அவரால் வளர்க்கப்பட்டவங்க. இன்னும் சொல்ல போனா ஜீவா வந்து அவரோட நிறைய பட்டிமன்றங்களை நிறைய கட்டு கலந்துருக்காரு. அந்த தலைப்பெல்லாம் பார்த்தா வியப்பா இருக்கும். வாழ்விற்கு வளம் சேர்ப்பது மார்க்சியமா வள்ளுவமா அல்லது காந்தியமா? தலைப்பு பாருங்க, மார்க்சியமா வள்ளுவமா. அதே மாதிரி இங்க திருச்சிராப்பள்ளியில் நாங்க ஒரு பட்டிமன்றம் என்ன பண்ணா, தமிழக மக்களை திசை திருப்புவது ஊடகங்களா அல்லது அரசியல்வாதிகளா? தலைப்பு.
சிந்தனை நந்தவனம்னு சொல்லி குன்றக்குடியில மாதம் ஒரு முறை தமிழகத்துக்கு அத்தனை பெரிய நாம நாகபாரத்தாலேயே வானமாமலை அவங்க எல்லாம் தீவா எல்லாம் வச்சு அங்க எல்லாருமே அங்க போய் பார்ப்பாங்க.
ம்.
எல்லாம் இவரெல்லாம் வந்திருக்காரு, நம்ம நம்பூதிரி பாட்டுலாம் வந்திருக்காரு.
நீங்க இந்த நூற்றாண்டை ஒட்டி அடிகளாருக்கு என்ன செய்யலாம், அரசு என்ன செய்யலாம் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நினைக்கிறீங்க?
அதான் எனக்கு இந்த பாடத்திட்டம் அவங்க வைப்பாங்கன்னு எனக்கு எதிர்பார்க்கல.
ம்.
ஆனா வந்து அது கண்டிப்பா அதை வைக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த அவருடைய பேச்சுக்கு அந்த நான் குறியில் வைக்காரு தலை ஒரு முப்பத்தெட்டு நாற்பது நூல்கள் எழுதியிருக்காரு. ஆங்கிலத்தை திருக்குறள் வேர்ல்டு லிட்ரேச்சர் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த ஒரு நூலை, அது இன்னொரு முக்கியமான கருத்து சொல்லிட்டேன், முதல் முதலாக திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்று போராடியவர் அவர். அதுக்கு தீர்மானம் போட்டார், சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டார். சட்டமன்றம் அதனுடைய நம்முடைய தவக்குறைவு என்ன தமிழகத்துக்குன்னா, அந்த சட்டம் வந்து மத்திய அரசுக்கு போகுது.
சட்ட மேல வை, மேல வை.
நம்முடைய தவக்குறைவு அந்த நேரத்துல வெங்கட்ராமன் வந்து குடியரசுத் தலைவர் இருக்கார், அவருக்கு தெரியாதா?
பிரசிடென்ட்.
அவர் திருக்குறள்லாம் என்ன அவருக்கு தெரியும், அப்படியே நிறுத்திட்டார் வெங்கட்ராமன். அது அப்படியே நிறுத்தப்பட்டது. ஆனா நான் விரும்புவது இந்த நேரத்துல இந்தியாவுக்கு என்ன தேசிய பறவை இருக்கு, தேசிய கீதை எல்லாம் இருக்கு, ஆனா தேசிய நூல் கிடையாது. அதை வைக்கிறதுக்கு திருக்குறளோட சிறந்த நூல் இந்தியாவுல வேற எதுவுமே இல்லை, உலகத்திலேயே கிடையாது, இங்க இந்தியாவுல இல்லை. இங்க எல்லாம் வந்து வேற மாதிரி நூல் தான் இருக்கு, சமயம் சார்ந்த நூல் தான் இருக்கு. திருக்குறள் ஒன்றுதான் பொதுவான நூல். அந்த கோரிக்கையை நாம் வைக்கலாம்.